தேசிய இரத்தினக்கல் மற்றும் தங்காபரண கண்காட்சியின் இரண்டாம் நாள் இன்றாகும். இன்றைய கண்காட்சியை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன திறந்து வைத்தார்.
தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண கண்காட்சி நாளை வரை கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ரத்தினக்கல் துறையின் மேம்பாட்டிற்காக பங்களிப்பு செய்தவர்கள் இன்று விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
පොදු අපේක්ෂකයා විදිහට
பொது வேட்பாளராக தேர்தல் பிரசாரம் மேற்கொள்வதற்காக இரத்தினபுரிக்கு சென்றிருந்த வேளை ஆட்சிக்கு வந்ததும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இலங்கையில் மாணிக்கக்கல் அகழ்வதற்காக காணியை வழங்க வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. வெளிநாட்டவர்களுக்கு நாம் அனுமதி பத்திரம் வழங்க மாட்டோம் என அன்று நான் கூறினேன். எனினும் அதற்கிடையில் நான் அறியாமலேயே இரத்தினக்கல் கூட்டுத்தாபனத்தினுள் அத்தகைய செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தன. எனக்கு அந்த தகவல் கிடைத்தவுடன் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்தேன். ஆகவே தெளிவாக கூற வேண்டும், துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையிலும் அரச கொள்கை மூலமும் இந்த நாட்டின் இரத்தினக்கல் தொழில்துறையில் குறிப்பாக அகழ்வு பணிகளுக்காக காணிகளை வழங்கும் போது வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு நாம் எந்த வகையிலும் இடமளிக்க மாட்டோம்.
ලබා දීම සඳහා විදේශීය සමාගම් වලට අපි කිසිසේත්.